මාස කිහිපය ඇතුළත මේ දිට්වා ගම් වතුර සහ කුණාටුවත් සමග වාහන ආනේ වාහන ආනයනයේ බොහොම ලොකු පසුබෑමක් ඇති වුණා. ලොකු කඩාවැටීමක් තිබුණා.
டிட்வா சூறாவளி தாக்கத்தினால் பாரிய பின்னடைவை சந்தித்திருந்த இலங்கையின் வாகன இறக்குமதி துறை தற்போது மீண்டும் ஒரு எழுச்சியை கண்டுள்ளது.
ඉතින් දැන් ඇත්තටම ඒ කාලෙත් එක්ක බලද්දි දැන් ටිකක් තත්ත්වය බොහොම සුබදායී අතට හැරිලා තියෙනවා.
எனினும் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கும் வரும் வகையில் புதிய வரி திருத்தங்கள் காரணமாக வாகனங்களின் விலைகள் மீண்டும் அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
මොකද ඒ වෙලාවේ වාහන ගන්න අවශ්‍යතාවය තිබුණ කෙනෙක්ටවත් එන්නවත් අවශ්‍ය හැකියාවක් තිබුණේ නැහැ.
கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
නමුත් දැන් බැලුවොත් ආර් එම් එකේ රෙජිස්ට්‍රේෂන් ඩේටා වුණත් බැලුවොත් ලොකු උද්‍යෝගයකින් මිනිස්සු වාහන ගන්නවා.
தற்போது சந்தையில் வாகனங்களை கொள்வனவு செய்வதில் நுகர்வோர் மத்தியில் அதிக ஆர்வம் காணப்படுகின்றது. இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின்படி வாகனங்களுக்கான சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி ஏப்ரல் மாதம் முதல் இரண்டு தசம் ஐந்து வீதமாக அதிகரிக்கப்பட உள்ளது.
මං හිතන්නේ ඊට අමතරව තව අප්‍රේල් මාස පළවෙනිදා එන්න නියමිත බද්දක් තියෙනවා.
நூறு லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய வாகனங்களுக்கு சுமார் இரண்டரை லட்சம் ரூபாய் மேலதிகமாக செலுத்த வேண்டியிருக்கும்.
මං හිතන්නේ ඊට කලින් මිනිසුන්ගේ පාරිභෝගිකයන්ගේ ලොකු අවශ්‍යතාවයක් තියෙනවා වාහනයක් අරන් ඒ පර්චේසින් එක ඉවර කරන්න.
முன்னதாக இறக்குமதியாளர்கள் ஒன்று தசம் இரண்டு ஐந்து வீத வரியை செலுத்தி வந்த நிலையில் எதிர்வரும் காலங்களில் இரண்டு தசம் ஐந்து வீத வரியை செலுத்த வேண்டும். இது சுங்க திணைக்களத்தினாலேயே நேரடியாக அறவிடப்படுகின்றது. வாகனத்தின் உற்பத்தி ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாக காணப்பட்டாலும் தற்போதைய சந்தை மதிப்பீட்டின்படி வரி கணக்கிடப்படும் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
මොකක්ද?
வாகனங்கள் பங்கீட்டு களஞ்சிய சாலையிலிருந்து வெளியேற்றும் பணிகளில் கடந்த காலங்களில் நிலவிய தாமதங்கள் தற்போது நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளன.
ඇත්තටම දැන්ට කියවන ඒවාට බලපාන්නේ නැහැ. නමුත් අප්‍රේල් පළවෙනිදා ඉඳලා රේගුවදිම සියයට දෙකහමාරක බද්දක් අය කරගන්න තමයි තීරණය වෙලා තියෙන්නේ.
முன்னதாக இரண்டு முதல் மூன்று வாரங்கள் வரை எடுத்த சுங்க தீர்வை நடைமுறைகள் தற்போது மிக விரைவாக மூன்று நாட்களுக்குள் நிறைவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ඒක ඇත්තටම මේ සැරේ බජට් එකෙන් තමයි අප්‍රූව් වෙලා තිබුණේ.
சுங்க திணைக்களத்தினால் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டாலும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் வாகன பதிவு நடவடிக்கைகளில் பெரும் சிக்கல்கள் நிலவுகின்றன.
මේක ඉතින් ප්‍රශ්න කියන්නේ දැන් වාහනයක වැලියු එක ටිකක් වැඩි නිසා සියයට දෙකහමාර කියන එක ටිකක් වැඩි බද්දක් කියලා තමයි මට හිතෙන්නේ.
வாகனங்களை பதிவு செய்ய நான்கு முதல் ஐந்து நாட்கள் வரை தாமதமாகின்றது. ஒரே நாள் சேவை என விசேட கட்டணங்கள் வசூலிக்கப்படுகின்ற போதிலும் உரிய காலத்தில் சான்றிதழ்கள் கிடைக்கப்பெறுவதில்லை. மேலதிகமாக சுமார் நான்கு லட்சம் வாகனங்களுக்கான இலக்க தகடுகளை வழங்குவதிலும் காலதாமதம் நிலவுகின்றன. இந்த நிர்வாக சிக்கல்கள் குறித்து வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் ஏற்கனவே அதிகாரிகளுடன் கலந்துரையாடியுள்ள நிலையில் இது தொடர்பான இறுதி தீர்வை பெற்றுக்கொள்ள எதிர்வரும் வாரம் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரை சந்திக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
මම අපි සාමාන්‍යයෙන් සරලව ගත්තොත් ලක්ෂ සීයක වාහනයක් ලක්ෂ දෙකහමාරකින් විතර ගාන වැඩි.
இந்த பேச்சுவார்த்தையின் போது இழுத்தடிப்பு செய்யப்படாமல் தீர்வினை முன்வைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
ඊටත් අමතරව මං හිතන්නේ ඒකත් එක්ක දැන් ජපානයේ තත්ත්වය බැලුවොත් මූණ පානවා මේ මෙතන තියෙන ප්‍රමාදය නිසා. ඉතින් අපි මේ සම්බන්ධයෙන් ඊළඟ සුමානේ ඒ අංශභාර අමාත්‍ය තුමාත් හම්බෙන්න තමයි දාගෙන තියෙන්නේ. මේක ගැන කතා කරලා මේකට මොකක් හරි විසඳුමක් ලබා ගන්න පුළුවන්ද කියලා බලන්න.